ஒரு தந்தை தனது இறுதி காலத்தில் மகனை அழைத்து, மகனே, இது உனது பூட்டனின் கை கடிகாரம், 200 வருடங்கள் பழமை வாய்ந்தது. நான் இதனை உனக்கு தருவதற்கு முன்னால் நீ கடைவீதிக்கு சென்று இதனை நான் விற்கப் போகின்றேன், எவ்வளவு விலை தருவீர்கள் என்று கை கடிகார கடையில் கேட்டுப்பார் என்கின்றார். அவன் போய் கேட்டுவிட்டு தந்தையிடம், இது பழையது என்பதால் $5 மாத்திரமே தர முடியும் என்கின்றனர் என்றான். தந்தை, பழைய பொருட்கள் விற்கும் கடைக்கு போய் கேட்டுப்பார் என்கின்றார். அவன் போய் கேட்டுவிட்டு தந்தையிடம், இதற்கு $5000 மாத்திரமே தர முடியும் என்கின்றனர் என்றான். தந்தை, இதனை மியூசியத்திற்கு கொண்டு சென்று விலையை கேட்டுப்பார் என்கின்றார். அவன் போய் கேட்டுவிட்டு தந்தையிடம், நான் அங்கு போன போது அவர்கள் இதனை பரிசோதனைக்குட்படுத்த ஒருவரை வரவழைத்து பரிசோதித்துவிட்டு என்னிடம் இதற்கான பெறுமதி $1 மில்லியன் என்கின்றனர் என்கின்றான். தந்தை மகனை பார்த்து, மகனே, சரியான இடம்தான் உனது அந்தஸ்தை சரியாக மதிப்பிடும். எனவே பிழையான இடத்தில் நீ உன்னை நிறுத்திவிட்டு உன்னை மதிக்கவில்லை என்று நீ கோபப்படுவதில் அர்த்தமில்லை என்கின்றார். உன்னுடைய மரியாதையை அறிந்தவனே உன்னை கண்ணியப்படுத்துவான். உனக்கு தகுதியில்லாத இடத்தில் நீ இருக்காதே. இதனை வாழ்க்கையின் பாடமாக எடுத்துக்கொள். நமக்கு மரியாதை இல்லாத இடத்தில் ஒரு நிமிடம் கூட செலவழிக்காதீர்கள்.